தண்டனை பெற்ற பிறகு annamalai தான் சொன்னது போலவே பார்த்தீங்கன்னா ஆதாரங்களை வெளியிட்டிருக்கார் சார். அவர் கால் டீடைல்ஸ் யார்கிட்ட பேசினார் அப்படின்றத. இதற்கப்புறம் என்ன நடக்க இருக்கிறது? இதுல வட்ட செயலாளர் சுப்பிரமணியம் சண்முகம்ன்ற பெயர் அடிபடுகிறது. அது மட்டும் இல்லாமல் மாசு அவர்களிடம் பார்த்தீங்கன்னா அந்த சண்முகம் பேசியதாகவும் gnanasekaran குறிப்பாக தான் பேசியிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு தகவலாம் வெளியில் வருது. உங்களோட கருத்து என்ன சார்?
அதாவது நீங்கள் கேட்டப்ப gnanasekaran வழக்குன்னு சொல்கிறீங்க சார். அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள ஹாஸ்டலில் இருக்கிற ஒரு மாணவியை ஒரு கல்லூரி வளாகத்துக்குள்ளே ஒரு திமுகவை சேர்ந்த ஒரு பொறுக்கி திராவிட செயல் செஞ்சான் சார். வெறும் gnanasekaran வெறும் சிம்பிளாக சொல்கிறீங்க. ஒரு மாணவி ஹாஸ்டலில் சாப்பிட்டுட்டு வர்றப்ப தன்னுடைய ஆண் நண்பனோட பேசிட்டு வந்தால் அதில் அதை பற்றி ஒரு தவறான தகவலை போட்டு எஃப்ஐஆரை போட்டு அந்த மாணவியோட லீக் பண்ணி அதுக்கப்புறம் சுயமோட்டோவாக ஹைகோர்ட் எடுத்ததுக்கப்புறம் எஸ்ஐடி போட்டதுனால இந்த தீர்ப்பு வந்திருக்கு. இதில் நீங்கள் சொன்ன மாதிரி annamalai அப்போவே சொன்னார், எங்கிட்ட கால் டீட்டெயில்ஸ் இருக்குது, நீங்கள் அந்த யார் அந்த சாருங்கிறத மறைச்சால் சரியான நேரத்தில் வெளியிடுவேன்னு சொன்னார். ஆக்சுவலாக போன வாரம் முதல்ல தீர்ப்பு என்ன பண்ணாங்க, குற்றவாளி என்று சொல்லிட்டு 4 நாள் கழித்து தான் தண்டனை கொடுத்தாங்க. அன்றைக்கே நான் ஒரு சேனலில் பேசினப்போ annamalai இதற்கு மேலே ஏன் சும்மா இருக்காருன்னு நான் கேட்டேன். என்கிட்ட பல பிஜேபி நண்பர்கள் அன்றைக்கி ஃபோன் பண்ணி வருதுன்னு சொன்னாங்க. ஆனால் நான் சொன்னேன், அவர் பேசினா அதை செய்யணும்னு சொன்னேன். அவர் அதை நேற்று நிரூபித்து காமிச்சிட்டார். சரியா? இப்போ நீங்கள் அண்ணாமலையோடு நிறுத்திருக்கீங்க சார். நேற்று சாயங்காலம் அந்த மாணவியுடைய வழக்கறிஞர் மரியா ஜலால் அப்படிங்கிறவர் வேறொரு சேனலில் பேட்டி கொடுத்துருக்காரு. அது இன்னுமே ஷாக்கிங்காக இருக்குது. இவர் போட்டது ஆட்டம் பாமா இருக்குன்னா அது வந்து பிரம்மோஸ் விட்டா மாதிரி இருக்கு. அவர் என்ன சொல்லி இப்போ இவர் என்ன சொல்லியிருக்கார், சம்பவம் நடந்தது 23ஆம் தேதி. இப்போ நமக்கு நேற்றைக்கு இல்லை அந்த தீர்ப்பு வர்ற வரைக்கும் நமக்கு இருந்த எல்லாமே போலீஸால் கசிய விட்ட தகவல்கள். யாருக்குமே அந்த சம்பவத்தை பற்றி எதுவுமே தெரியாது. போலீஸ் என்ன சொல்லுதோ யார்கிட்ட சொல்கிறாங்க, அவங்க சூப்பர் முதலமைச்சருடைய பெண் நிறுவனத்துக்கு போய் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதில் வருது. அப்படி வந்த தகவல் என்னன்னா, அந்த கொடூரமான அந்த திமுக அப்பாவுடைய அன்பு தம்பி gnanasekaran அல்ல நயினாகாரு ஸ்டாலினுடைய மகன், இவர் வந்து அன்னைக்கு அந்த பாலியல் வன்கொடுமை செஞ்சுட்டு அதை வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு நான் எப்போ கூப்பிட்டாலும் வரணும்னு சொல்கிறப்போ ஒரு இன்கமிங் கால் வந்ததாகவும் அதில் பேசிட்டு மிரட்டிட்டு வந்துடுறேன் சார்னு சொல்லிட்டு போகிறப்ப நான் எப்போ கூப்பிட்டாலும் வரணும்னு சொன்னான் அப்படின்னு வந்துச்சு. ஆனால் இந்த தண்டனை வந்த அன்னைக்கு அந்த வழக்கறிஞர், அரசு சார்பான வழக்கறிஞர் மேரி ஜெயந்தி என்பவர் இதில் வந்து அந்த ஃபோன் தான் முக்கியமான ரெக்கார்டுன்னு சொல்லி ஃபோனை வாங்கி நாங்கள் ஃபோரன்சிக் ஆடிட் பண்ணோம். ஏர்டெல்லேருந்து கூப்பிட்டு கேட்டோம், அது இதில் தான் இருந்தது, ஃப்ளைட் மோடில் தான் போடப்பட்டது என்று நிரூபிக்கப்பட்டது. இனிமே யார் அந்த சார்னு கேட்கக்கூடாது, கேட்டால் நீதிமன்ற அவமதிப்பு அப்படின்னு மிரட்டுறாங்க சார். நீதிமன்ற இது வந்து போலீஸ் சரியாக விசாரணை செய்யலன்னு தான் சொல்கிறோம். யாரும் நீதிமன்றம் என்ன சார் சொல்ல, நீங்கள் கொடுக்குற பேப்பரை படிச்சுட்டு அதுபடி சொல்லும். இப்போ கால் ரெக்கார்டு இருக்குன்னு annamalai சார் சொன்னதுனால அதே போல் கமிஷனர் அன்றைக்கே இது ஃப்ளைட் மோட்டில் போட்டிருக்குன்னு 25ஆம் தேதி 26ஆம் தேதி பேட்டில் சொன்னதை நிரூபிச்சிருக்கீங்க. ஆனால் அந்த காலில் அவன் என்ன பண்ணியிருக்கான், 23ஆம் தேதி சம்பவம் 8:52 வரைக்கும் ஃப்ளைட் மோட்டில் இருக்குது. 8:55க்கு அவன் ஃபோன் பண்ணியிருக்கான். யாருக்கு? அந்த கோட்டூர்புரம் ஸ்டேஷன் ஆஃபீஸருக்கு. 9:01க்கு அவர் திருப்பி பண்ணியிருக்காரு. எதுக்கு சார்? அடுத்தது மறுநாள் 6:15 அவன் கோட்டூர்புரம் திமுக வட்ட செயலாளர் கோட்டூர்புரம் சண்முகத்துக்கு பேசியிருக்கான். எதுக்கு சார்? இதோட நின்று இருந்தால் கூட பரவாயில்ல சார். மாசுவோட பேசினார், ரைட்டு, அது கூட பரவாயில்ல சார். திமுக காரங்க ஏதோ கட்சி விஷயம்னு பேசலாம். அண்ணா பல்கலைக்கழகத்தின் செக்யூரிட்டி ஆஃபீஸர் நட்ராஜ் என்பவரோடு அந்த கோட்டூர் சண்முகம் அந்த அடுத்த 3 நாளில் 13 முறை பேசியிருக்கார் சார். எதுக்கு சார்? 23ஆம் தேதி சம்பவம் நடந்திருக்கு. இரவு 8 மணிக்கு முடிஞ்சு 8, 8:15க்கு முடிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க. 8:52 வரை ஃபோன் சுவிட்ச் இந்த மூடில் இருக்குங்கிறாங்க. இப்போ நேற்றைக்கு, ஏன்னா இப்போ நீ இது வரைக்கும் பேசினதெல்லாம் நீங்கள் annamalai சொன்னது, நான் இப்போ சொல்கிறது அவருடைய பேட்டி. அந்த மரியா ஜலால்னு அந்த மாணவி ராத்திரி உடனே தாங்க முடியாது, ஐ மீன் யாராக இருந்தாலும் அந்த மாதிரி தான் இருக்கும், என்ன செய்யறதுன்னு யோசிச்சுட்டு தன்னுடைய பெற்றோரை தொடர்பு கொண்டிருக்காங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சமூக செயற்பாட்டாளர், இந்த மாதிரி விஷயத்தில் ஏற்கனவே போராடிக்கிட்டு இருக்கிறவரான இந்த வழக்கறிஞரை கூப்பிட அவர் வந்து பேச, அவங்க என்ன பண்ணலான்னு பேசிட்டு இருக்கப்ப அந்த gnanasekaran அன்றைய இரவு அந்த பெண்ணுக்கு கால் பண்ணியிருக்கான். இது அவர் பதிவு பண்ணியிருக்கார், இது annamalai சொல்ல. இப்போ அந்த ஃபோன் நம்பரா வேற ஒரு ஃபோன் நம்பரா? இப்போ இந்த சார் என்னோட ஃபோனில் இப்போ 2 சிம் இருக்குது சார். இப்போ நான் இப்போ இன்றைக்கி ஒரு ஃபோன் தான் வச்சுருக்கேன், முன்னாடி 2 ஃபோன் எடுத்துகிட்டு வருவேன் சார். இப்போ அந்த ஃபோனை ஃப்ளைட்டில் போட்டு இன்னொரு ஃபோன் வச்சுருந்தானா இல்லைன்னு யாருக்கு தெரியும்? இப்போ அது annamalai கூட சொல்ல, அந்த ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் வந்து அவன் திருப்பி gnanasekaran அன்னைக்கு இரவு ஃபோன் பண்ணி நான் எப்போ கூப்பிட்டாலும் வரணும், அந்த சாரை காம்ப்ரமைஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கான் சார். இது அது அவர் அன்னைக்கு நம்ம இப்போ இது தீன்னா 101, இப்போ அவசர போலீஸ்னால் 100ங்கிற மாதிரி 107ன்னு ஒரு நம்பரும் 16 2-3 நம்பர் சொல்லி இதுக்கெல்லாம் ஃபோன் பண்ணால் ரெஸ்பான்ஸே இல்லை. அப்படி 10 தடவை ட்ரை பண்ணி கேட்டால் சொன்னதை திருப்பி திருப்பி 3 தடவை பண்ணி ரெக்கார்டே பண்ணிக்கல. ஆனால் மறுநாள் காலையில் 7 மணிக்கு இவன் கோட்டூர் சண்முகத்தோட பேசியிருக்கான். கோட்டூர் சண்முகத்தோட அன்றைக்கி சாயந்தரம் 4 மணி வரைக்கும் 5 தடவை பேசியிருக்கான். அன்னைக்கு இந்த பெண்மணி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. இவன் அந்த கம்ப்ளைண்ட்டு ஃபஸ்ட்டு அஃபிஷியலாக போன ஃபோன் நம்பர் தான் இந்த வழக்கறிஞர் மரியா ஜலால் நம்பர். அந்த பெண்மணி கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து 2 ஆண் கான்ஸ்டபிள்கள் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. அத்தனையும் சொல்லி அந்த பெண்ணை திருப்பி சொல்ல வச்சிருக்காங்க. அந்த பாலியல் வன்கொடுமை திருப்பி செய்யறதுக்கு சமம். உடனடியாக கவுன்சிலிங் ஏற்பாடு பண்ணியிருக்கணும். பெண் காவலர்கள் மட்டுமே டீல் பண்ணியிருக்கணும். 2 ஆண்கள் கேட்டிருக்காங்க. அப்புறம் நான் ஸ்பாட்டை பார்க்கணுன்னு இருக்காங்க சார், மத்தியானம் எக்ஸாம் இருக்குன்றாங்க. இல்லை இல்லை நாங்கள் வந்து பார்க்கணும்னு சொல்ல 2 பேர் அப்போ மஃப்டியில் வாங்கன்னா ஒருவர் மஃப்டிலையும் ஒருவர் யூனிஃபார்ம்லையும் வந்தாங்களாம். இதெல்லாம் அவர் பண்ணியிருக்காரு. அடுத்தது அந்த பெண் கிட்ட அந்த போலீஸ் ஸ்டேஷனை சேர்ந்த ஒரு பெண் அதிகாரி, ஏமா இதெல்லாம் எஃப்ஐஆர்லாம் போடாதம்மா, போட்டால் உன் எதிர்காலம் பாதிக்கும்னு சொன்னாங்களாம். இது எதுக்கு சார் அந்த போலீஸுக்கு வேலை?
ஒரு குற்றவாளி குற்றம் பண்ணால் காப்பாற்றுறது போலீஸ் வேலையா சார்? எஃப்ஐஆர் போடாதுன்னு சொல்கிறது என்ன சார் வேலை இது? அதுக்கப்புறம் அந்த மாணவி எனக்கு உடம்பை வந்து டெஸ்ட் எடுத்துக்கங்க, ஏன்னா காயங்கள் அந்த இது வன்கொடுமையுடைய ஆதாரங்களை ரெக்கார்ட் பண்ணணும்னு சொன்னான். இல்லைம்மா இதெல்லாம் வேண்டான்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அன்னைக்கு எடுக்கலைன்னால் அந்த ஆதாரங்கள் ஓரிரு நாளில் மறைஞ்சிரும். அந்த போலீஸ் அதிகாரி வேண்டாம் என்று சொன்னாராம், இவளுக்கு நன்மை செய்கிற மாதிரி. ஆனால் இந்த வழக்கறிஞர் சொல்லி தான் நடந்தான். இப்போ அந்த விட்னஸை முழுக்க அழிக்கிறதுக்கு தான் கோட்டூர்புரம் போலீஸ் ஸ்டேஷன் பண்ணியிருக்கு சார். இன்னொன்று, இப்போ ஏதாவது ஒரு பழைய பேர் ஒன்று ஒரு சில பெயர்கள் கேட்டோம்னு வச்சுக்கோங்க. ஆற்காடுன்னு சொன்னால் வீரசாமி ஞாபகம் வருமா? சாத்தூர்னு சொன்னால் ராமச்சந்திரன் வருமா? அது மாதிரி சில பழைய பெயர்களை கேட்டால் போலீஸ்காரருக்கு அந்த கிரிமினலுடைய ஆன்டிசென்ஸ் வரணும். ஹிஸ்ட்ரி ஷீட் அறிவான். 13க்கு 16 கேஸ் பாக்கி இருக்குது. அதில் ஒரு கேஸு 2010-11 இதே மாதிரி ஒரு வழக்கில் குண்டர் சட்டத்தில் போனாங்கன்னு சொல்கிறாங்க போலீஸில். அப்படிப்பட்டவன் எப்படி சார் போலீஸோட ஃப்ரெண்டாக இருக்க முடியும்? அமைச்சரோட அவர் வீட்டில் போய் பெட்ரூமில் போய் அந்த மாசு போய் பேசி சார் பிரியாணி சாப்பிட்ருக்கார் சார். சரி, அமைச்சராவது உள்ளூர் மாவட்ட செயலாளர், துணை முதலமைச்சர் போய் பார்த்துருக்கார் சார். எதுக்கு சார் நம்ம இது இருக்குது போலீஸும் அதுக்கு பேர் என்ன சொல்லுது, உளவுத்துறை. ஏன்னா முன்னாடி அதுக்கு பேர் என்ன, போதை மருந்து கடத்தினவன், சாதா போதை மருந்து இல்லை, மெத்தாபட்டமைன் அதுன்னு சொல்லிட்டு அதுக்கு தயாரித்தவன் போய் முதலமைச்சரை போய் பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுக்கிறான், துணை முதலமைச்சரோடு இருக்கிறான். அவனுடைய விழாவில் முதலமைச்சர் துணை முதலமைச்சருடைய மருமகள் கலந்துக்கிறான். அதை தாண்டி டிஜிபி அவனுக்கு ஒரு அவார்டு கொடுக்குறாரு சார். என்ன சார் பண்ணு தமிழ்நாட்டில் அரசாங்கம் நடக்குதா, காட்டாட்சி நடக்குதா சார்? அதுக்கப்புறம் என்னது, யாரோ ஒரு இது மாற்றுத்திறனாளி ஸ்போர்ட்ஸ்மேன், நான் வந்து இதில் வேர்ல்டு கப்பில் பாகிஸ்தானில் போய் ஜெயிச்சேன்னு சொல்லி ரெண்டு வெவ்வேறு கப்பை முதலமைச்சரோடையும் துணை முதலமைச்சரோடையும் ஃபோட்டோ எடுக்கிறார். அந்த மாதிரி ஒருத்தன் இல்லவே இல்லை, அவனுக்கு பாஸ்போர்ட் கூட இல்லை சார். என்ன நடக்குது போலீஸில்? இப்போ போலீஸ் வந்து எஃப்ஐஆர் போடாத அப்படின்னு அந்த பெண்ணை மிரட்டியிருக்காங்க. இல்லை சாதகமாக அந்த பெண்ணுக்கு நல்லது செய்கிற மாதிரி சொன்னாங்களாம். உடல் கூறு ஆய்வு செய்ய வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. அது செய்யலைன்னா இந்த வழக்கு நின்று இருக்காது. இதோட நிற்கல, அந்த வழக்கறிஞரை மிரட்டியிருக்காங்க. இந்த எஃப்ஐஆர் லீக் ஆச்சுங்கிற விஷயத்தில் அவருடைய ஃபோனையும் கேட்டாங்களாம். சார் எஃப்ஐஆர் எப்படி சார் லீக் ஆகும்? ஏன்னா இதில் annamalai முதல்ல எடுத்தார் சார். எடுத்தப்ப என்ன சொன்னார்? ஃபஸ்ட்டு என்னாச்சு, 24ஆம் தேதி காலையில் இவன் தான் நிரூபணம். இன்னொன்று 23ஆம் தேதி காலையில், 24ஆம் தேதி காலையிலேருந்து 4:30 வரைக்கும் என்னமோ இவன் கூட 5 கால் பேசியிருக்கான். 4:30லேருந்து 8 மணி இவன் போலீஸ் ஸ்டேஷனில் விசாரணைக்கு போயிருக்கான். அப்போ கால் இல்லை, ஐ மீன் annamalai கூறினதுபடி. ஆனால் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து இவன் வெளியில் போகிறதுக்கு கோட்டூர்புரத்தை சேர்ந்த சில திமுக நிர்வாகிகள் வந்து கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னு அன்றைய அடுத்த நாளே அதிமுகவின் கோவை சத்தியன் பதிவு பண்ணியிருந்தார். இப்போ எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லேயும் சிசிடிவி ஃபுட்டேஜ் வெளியில் உள்ளே இருக்கும். விசாரணையை எடுக்க வேணாம் சார், உள்ளே வந்து அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் போடணுமா இல்லையா? அன்றைக்கி அவனை வெளியில் விட்டுட்டீங்க. அவன் வெளியில் விட்டதுக்கு அப்புறமாக ஒரு சீனியர் ஐபிஎஸ் ஆஃபீஸர்கிட்ட கோட்டூர் சண்முகம் பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் ஐஐடிக்குள்ளே இவ்வளோ, ஐ மீன் கேம்பஸ்குள்ளே இருக்கிற அந்த செக்யூரிட்டி ஆஃபீஸர். மறுநாளைக்கு கமிஷனர் பேசுகிறார். கமிஷனரை கேள்வி கேட்குறாங்க. அந்த திமுக ஞானசேகரனுடைய ஒரு மனைவி இங்கே உள்ளே பணிபுரிகிறார், அப்படிலாம் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறார். ஆனால் அப்படி ஒருத்தி இருக்காள். இவன் திமுகவின் திராவிட மாடல், திராவிட செயல் செய்பவன், மனைவி இணைவி துணைவின்னு உண்டு. இவனுடைய இரண்டாவது மனைவி விக்டோரியா அங்கே உள்ள வேலை செய்கிறாங்க. இவன் பிரியாணி கடை. அந்த எஃப்ஐஆர்ல என்ன சார் போட்டாங்க? ஒரு இருட்டில் புதரில் ஆண் நண்பரோடு பேசி கொண்டிருந்த பொழுது இவன் அப்படிலாம் எதுவுமே இல்லை சார். அது எங்கே நடந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு மூத்த பத்திரிகையாளர் தன்னுடைய யூடியூப் சேனலில் போட்டிருக்காரு. உள்ளே நுழைஞ்சு போனீங்கன்னா நானும் போயிருக்கேன். அண்ணா பல்கலைக்கழகத்தில் மெயின் பில்டிங் பக்கத்தில் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி லேப் இருக்குது. அது ஓரமாக அவங்க வந்துட்டு பக்கத்தில் இருக்கிற விவேக் ஆடிட்டோரியத்துக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற ஒரு மூலையில் கேமரா இல்லாத இடத்துல இது அந்த சம்பவம் நடந்திருக்கு. இதை ஏன் சார் இந்த எஃப்ஐஆரில் அடுத்தது அந்த எஃப்ஐஆரில் என்ன போட்டாங்கன்னா, இவன் மிரட்டினானா உடனே அவ சம்மதிச்சு உடலுறவு வச்சுக்கிட்டான், வித் கன்சென்ட் அப்படின்னு எழுதுறாங்க. இப்படி போட்டால் அவனுக்கு தண்டனை கிடைக்காது. அதை பார்த்துட்டு தான் annamalai, அதாவது முதல்ல விஷயம் வெளியில் வந்து சுயமோட்டாவாக எடுக்கிறதா இருந்தாங்க. அதுக்குள்ளே annamalai எஃப்ஐஆரை டவுன்லோட் பண்ணி இதையும் சுட்டி காட்டின உடனே சிபிஐக்கு இது அனுப்பணும் அப்படின்னு சொல்லி சுயமோட்டாவாக எடுத்து சாயந்தரம் 4:30 மணிக்கு நான் விசாரித்து தீர்ப்பு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தார் நீதிபதி 2 நீதிபதிகள் பெஞ்சு. ஆனால் உடனடியாக பாஜகவை சேர்ந்த திரு மோகன்தாஸ் என்ற வழக்கறிஞர் அதை சிபிஐக்கு நான் கோர்றேன்னு ஒன்று, சிபிஐக்கு நீ கேட்க முடியாது, அப்போ நீ ரிட்டு போடணும்னு ஒன்று மத்தியானம் 2 மணிலேருந்து 4 மணிக்குள்ளே பெட்டிஷனை தயார் பண்ணி போட, அதுக்குள்ளே எப்படி சார் எஃப்ஐஆரில் அந்த பெண் பெயர், ஊர், அட்ரஸ்ஸு, அதுக்கப்புறம் இது அதுக்கு பேர் என்ன சொல்கிறது, அவளுடைய செல்ஃபோன் நம்பர், அதுக்கு அடுத்ததாக எந்த கிளாஸ் படிக்கிறா, மெக்கானிக்கல், சிவில், எலக்ட்ரிக்கல், எந்த பிரிவு, எத்தனாவது, அத்தனை டீட்டெயிலும் இருக்குது. இதை போட்டுட்டு வித் கன்சென்ட் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ இதையெல்லாம் பார்த்த உடனே நீதிபதி சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு தெரியுமா? அந்த திமுக gnanasekaran அன்னைக்கு ராத்திரி அந்த இருட்டில் என்ன பண்ணானோ அதை விட அதிகமான கொடுமை இந்த போலீஸ் ஸ்டேஷன் எஃப்ஐஆர் லீக்கில் நடந்திருக்கு. அதனால் தமிழக அரசு 25 லட்சம் ரூபா ஃபைன் தரணும். அதுக்கு அடுத்தது கமிஷனர் ஒரு சாதாரண வழக்குக்காக எதற்காக வந்து இப்படி ஒரு பேட்டி கொடுத்தார், அது இது அஃபிஷியலாக பர்மிஷன் வாங்கியிருக்காரா ரைட்டிங்கில், அப்போத்தான் அது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி அவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை. உடனே உச்சநீதிமன்றம் ஓடு 25 லட்சம் ரூபா வக்கீல் போக அவர் மீதான நடவடிக்கைக்கு தடை கிடைச்சிது. ஆனால் உச்சநீதிமன்றமும் இந்த எஃப்ஐஆர் லீக்கை வந்து கண்டித்து இதெல்லாம் நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் லீக் ஆகுது, திட்டமிட்டு லீக் செய்யப்பட்டிருக்கிறது. யார் இதை ஏற்றுனாங்க? அந்த போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற ரைட்டர், அந்த அப்லோட் பண்ணுறவங்க, இவங்க யார் யார் காரணம் அப்படின்னு இல்லை, மத்திய சென்னைக்குள்ள மத்திய போலீஸுடைய நடுவண் அலுவலகம் எங்கேருந்து இது அப்லோடு பண்ணப்பட்டதோ, யார் யார் காரணமோ அவர்களுக்கு மீது இது எஃப்ஐஆர் போட்டு அவங்கள்ட்ட இருந்து 25 லட்ச ரூபா வாங்கணும்னாங்க. இது வரைக்கும் அந்த கேஸை முடிக்கல சார். சரியா? இப்போ இவர் ஒன்று சொல்லியிருக்கார் annamalai, கண்டிப்பாக எதுக்காக இப்போ இது அண்ணா பல்கலைக்கழகத்தோட இதோட பேசினாங்க சார். இப்போ இது ஒரு சின்ன சம்பவம் சொன்னால் எல்லாருக்கும் புரியும் சார். இது திருச்சி பக்கத்தில் பெரம்பலூர் மாவட்டம், இன்றைக்கி பெரம்பலூர் மாவட்டம், மேபி அன்றைக்கி பெரம்பலூர் இருந்துதான் ஞாபகம் இல்லை. அங்கே ஒரு எம்எல்ஏ தனசேகர்னு சொல்லி திமுக எம்எல்ஏ, அவருடைய வீட்டு வேலை செய்யறதுக்கு கேரளாவிலிருந்து ஒரு 10 வயது பெண் குழந்தையை வச்சிட்டு இருந்தார். ஒரு நாள் குடிபோதையில் அவரும் நண்பர்களும் சேர்ந்து இது வன்கொடுமை செய்து அந்த பெண் இறந்தும் போய்விடுகிறார். அதில் அவருக்கு கீழ் நீதிமன்றம் அவருக்கும் நண்பருக்கும் 10 வருடம் ஜெயில் தண்டனை கொடுத்துச்சு. ஆனால் உயர்நீதிமன்றத்தில் அந்த வழக்கு நிற்காமல் அவர் விடுவிக்கப்பட்டார். இப்போ இதே மாதிரி இதுவும் ஆச்சுன்னா என்ன சார் ஆகும்? என்ன சார் நினைக்கிறீங்க சார்? நீங்கள் போன முறை அதிமுக 10 ஆண்டு ஆட்சிக்கு எதிரான தேவை ஆன்டி இன்கம்பன்சியோடு மிக முக்கியமாக பொள்ளாச்சி, சாத்தான்குளம், தூத்துக்குடி போன்ற விஷயங்கள் இருந்தது. இந்த முறை இது இருக்கும். இன்னொன்று சார், ஒரு கிரிமினல் தப்பு செய்கிறவன் எவ்வளோ தூரம் மாட்டிக்காமல் செய்யணும்னு பார்ப்பான். அப்படி போய் காலேஜுக்குள்ளே போய் 75 கேமராக்கு நடுவில் பண்ண மாட்டான். யாரோ சில பணக்காரர்கள் எனக்கு சின்ன பொண்ணுங்க வேணும்னு கேட்கறதுக்கு அவங்களுக்கு ஃபீட் பண்ணுறதுக்கு தான் இதை பண்ணானா. பயமாக இருக்குது சார், நிச்சயமாக பயமாக இருக்குது சார். ஏன்னா அந்த பெண்மணியுடைய வழக்கறிஞர் சொல்லியிருக்கார் சார், இது 23ஆம் தேதி நடந்திருக்கு. அதாவது இது நம்ம உள்ளே போனீங்கன்னா வலது பக்கம் இருக்கிற விவேக் ஆடிட்டோரியம் கிட்ட நடந்ததுன்னா 22ஆம் தேதி இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்து கடைசி நிமிஷத்தில் ஏதோ ஒரு செக்யூரிட்டி விசில் கேட்டு அந்த மாணவி தப்பிச்சிருக்கா. இது கேள்விப்பட்டு தான் நான் கடைசியாக இருக்கணும் அந்த பெண் வந்திருக்கா. அப்போ அதுவும் gnanasekaran பண்ணானா இல்லை வேறு திமுக காரன் பண்ணானான்னு தெரியாது. இப்போ சார்கள் இல்லைங்கிறதெல்லாம் பொய். அந்த திமுக gnanasekaran வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஏரியாவில் ஒரு சேனல் போய் பேட்டி எடுத்தால் அவங்க ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்காங்க. அதில் அப்பப்போ ஒரு மாதம் 2 மாதத்துக்கு ஒரு தடவை புதிய புள்ளி சிக்கி இருக்கிறது, வேண்டுபவர்கள் புள்ளி வைக்கவும் சொல்லுவாங்க. அப்படி வச்சா சீக்ரெட் குரூப் ஒன்று வச்சுருக்காங்க. அதில் என்ன பண்ணுவாங்கன்னு தெரில. வீடியோ ஆடியோ ஃபோட்டோ ஷேர் பண்ணுவாங்களா இல்லை அந்த மாணவியே ஷேர் பண்ணுவாங்களா தெரியாதுன்னு வந்தது அவருடைய முகத்தை பண்ணி. இப்போ இது எல்லாத்தையும் மறைச்சிட்டு இப்போ இவன் மாத்திரம்தான் சார் அன்னைக்கு உள்ளுக்குள்ளே அவன் மாத்திரம்தான் வந்து பண்ணியிருக்கான். எந்த தைரியத்தில் சார் உள்ளே வந்தான்? அடுத்தது அன்னைக்கு என்ன இன்னொரு செய்தி போலீஸ் தரப்பில் வந்துச்சு, வெளியில் ஒரு ஆடிக்கார் நிற்குது, நீங்கள் ஏதாவது இது பண்ணப்பா கத்தி கத்தி பண்ணீங்கன்னா இன்னும் பலமாக நடவடிக்கை எடுக்கும்னு சொன்னானே. இப்போ அதெல்லாம் எங்கே சார் போச்சு? ஏன்னா அதில் அன்னைக்கு என்னென்ன தகவல்கள் வந்ததோ அதில் 90% இப்போ உறுதியாக இருக்குது. ஸோ எதுவுமே பொய் இல்லை சார். அடுத்தது அந்த 6 பத்திரிகையாளர்கள் உங்களுக்கு ஃபோனை பிடுங்கினீங்க. அந்த 6 பத்திரிகையாளர்களுக்கு அந்த நம்பர் எப்படி போச்சுன்னா பெண் நிறுவனம் மூலமாக போச்சு சார். பெண் நிறுவனத்துக்கு இப்போ ஒரு எஃப்ஐஆரையோ ஒரு தீர்ப்பையோ எடுக்கணும்னா, தீர்ப்பு எடுக்கணும்னா நீதிபதி பேரையோ இல்லை கேஸோ தெரியணும். எஃப்ஐஆர் எடுக்கணும்னா நம்பர் தெரியணும் சார். யாருக்கும் இப்போ மெட்ராஸில் மாத்திரம் 100 ஸ்டேஷன்லேருந்து நம்பர் எடுக்க முடியாது. பெண் நிறுவனம் கொடுக்குது சார். பெண் நிறுவனத்துக்கு எதுக்கு சார் அவங்க கொடுக்குறாங்க? நேற்று ஒரு இது பார்த்தீங்களா சார், துணை முதலமைச்சர் ஓய்வு எடுக்கிறாருன்னு, அதில் என்ன சார் எழுதியிருந்தது? கழக இளைஞர் பிரிவு தலைவரும் உதவி முதலமைச்சருமானு இருந்ததா? ஏ சார், அரசுக்கு அது எதுக்கு சார் அது தேவை? அவர் உதவி அது முதல்ல அது வருது, அதுக்கப்புறம் அதை எடிட் பண்ணி உதவி முதலமைச்சர் ஆனன்னு வருது சார். ரிலீஸ் பண்ணுற ஒரு அரைப்பக்க விஷயத்தை படிச்சுட்டு ரிலீஸ் பண்ணல. ஏன்னா இவை டைப் அடித்து வெளியிடுறதெல்லாம் அந்த சூப்பர் முதலமைச்சருடைய நிறுவனம். ஆட்சியை நடத்துறது சூப்பர் முதலமைச்சர், அப்புறம் தம்பிகள், அப்புறம் இது தம்பிகளுக்காக சார்கள். என்ன சார் நடக்குது சார்? annamalai செய்திருக்கிறது மிக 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 முக்கியமான விஷயம் சார். சார், ஒரு மாணவியை அவள் படிக்கிற கல்லூரிக்குள்ளே ஹாஸ்டலில் சாப்பிட்டுட்டு வர்றப்போ ஒருத்தன் பண்ணுறான். அதுவும் எங்கே? மெட்ராஸில் மிக முக்கியமான ராஜ்பவனுக்கு எதிர்த்தாப்புல மவுண்ட் ரோடுக்கு இந்த பக்கம் அந்த மாதிரி இடத்துல இது. அந்த பக்கம் போனீங்கன்னா கிரீன்வேஸ் ரோடு போனால் அத்தனை ஜட்ஜஸும் மினிஸ்டர்ஸ் வீடு, இந்த பக்கம் வந்தால் முதலமைச்சர் வீடு, இந்த அண்ணா பல்கலைக்கழக காம்பவுண்டுக்கு அந்த பக்கம் இருக்கிறது துரைமுருகன் சார் வீடு. என்ன சார் இது? இதை இவ்வளவு சிம்பிளாக எடுத்துக்கிட்டு இதை வச்சுட்டு அரசியலாக பண்ணுறீங்க சார். பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு தான் உங்களுக்கு ஆட்சி வந்திருக்கு. அடுத்தது முதலமைச்சர் என்ன சொன்னார்? திருப்பி திருப்பி யார் அந்த சார்னு கேட்குறீங்களே, என்னால் 100 சார் காட்ட முடியும் சார். 100 சார் சொல்கிறதுக்கு உங்களை வைக்கல. 100 சார்கள் தப்பு செய்யக்கூடாது, அவங்கள அரெஸ்ட் பண்ணணும்னு வச்சிருக்கு. நீங்கள் இன்னும் 1000 சாரை உருவாக்காதீங்க. தயவு செய்து இந்த தப்புகளை தடுங்க. இன்னைக்கு அவனுக்கு தண்டனை கிடைச்சது ஓகே சார், ஆனால் அவன் பின்னாடி எத்தனை சார்கள் இருந்தாங்க, அவனை போல எத்தனை ஞான ஏன்னா ஒரு பத்திரிகையாளர் கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட 120 நாள் ஜெயிலில் இருந்தார் சார். வாராகின்னு பேரே சொல்லலாம், ஒன்றும் இல்லை. அவர் வந்த உடனே அவரை வைக்கணும்னு சொல்லிட்டு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வருது ஒரு செல்ஃபோன் நம்பரை கொடுத்து யாருக்கெல்லாம் இவர் ஏதாவது தப்பு செஞ்சிருந்தால் அந்த நம்பர் கொடுங்க. ஏன் சார், இந்த இவனுடைய ஃபோன் கம்ப்யூட்டர் வீட்டில் போய் எடுத்தாங்கன்னு வந்துச்சு. அதில் பல பெண்களுடைய இதே மாதிரி விஷயங்கள் இருக்குன்னாங்க. இவன் போய் வீடு வீடாக கொள்ளையடித்த வழக்குகள் போட்டிருக்காங்க. அங்கேயும் ஃபோட்டோ வீடியோ எடுத்து அந்த பெண்களை தவறாக யூஸ் பண்ணுவான்னு வந்துச்சு. இப்போ யாருமே வரல. அந்த பொள்ளாச்சியில் ஒரு மாணவி கொடுக்க அவன் ஃபோன்லேருந்து பிடிச்சி தான் மீதி 40க்கும் மேற்பட்ட மாணவிகளில் 8 பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இப்போ ஏன் சார் மற்ற விஷயங்கள் வெளியில் வரல? ஏத்தையோ அமுக்குறீங்கிற நம்பி எல்லாருக்கும் சார். எப்படி ஒரு சாத்தான்குளமும் ஒரு தூத்துக்குடியும் பொள்ளாச்சியும் அதிமுகவுக்கு வீழ்ச்சியாக இருந்ததோ, இன்னைக்கு இதை சிபிஐக்கு இத்தனை நேரத்தை கொடுத்துருக்கணும் சார். 48 மணி நேரம் அவர் சொன்னது இருக்கட்டும் சார். ஏதோ சில தவறுகள் நேர்ந்துள்ளதாக தெரிகிறது, சிபிஐ கொடுக்குறேன்னு நேத்தே கொடுத்துருக்கணும். இன்னொன்று, annamalai அவர்களும் ஒரிஜினலாக இந்த வழக்கில் திரு மோகன்தாஸ் என்ற வழக்கறிஞர் சிபிஐக்கு போகணும்னு கேட்டிருக்கார். எனவே அவரை வைத்தோ இவரே வழக்கு போட்டு இது சிபிஐக்கு போகணும், அத்தனை சார்களும் வெளியில் வரணும். இந்த ஆட்சி தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களால் நடத்தணும், சூப்பர் முதலமைச்சரோ தம்பிகளோ நடத்தக்கூடாது. எனவே இது ஒரு பாடமாக இருக்கட்டும். annamalai செய்துள்ளது வரவேற்கத்தக்கது. முழு உண்மையும் வெளியில் வரணும்
சட்டவிரோதமான கட்டுமானங்களை கட்டுவதை பார்த்தீங்கன்னா கண்டுகொள்வதில்லை அப்படின்னு சொல்லி பசுமை தீர்ப்பாயம் வந்துட்டு கேள்வி எழுப்பியிருக்காங்க. உங்களோட பார்வை என்ன சார்?
சார். இது வந்து நீதிமன்றங்கள் மாதம் மாதம் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்குது சார். எவன் வேணால் கட்டிட்டு போகலான்னு இருக்குது. டிசம்பர் மாதம் 18 23ஆம் தேதி ஒரு தீர்ப்பு வந்தது. அதாவது கொளத்தூரில் ஒரு பள்ளி, கிறிஸ்துவ பள்ளி, அந்த பள்ளியில் அடிஷனலாக 2 மாடி கட்டியிருக்கு. அது இடிக்கணும்னு சொன்னப்போ அந்த பள்ளிக்கூடம் சொல்லுது, என்ன சார் எங்கள் இதுக்கு வந்துட்டீங்க, இதில் டி நகரில் இதில் அதுக்கு பேர் என்ன, நம்ம பாரிஸ் கார்னர்லலாம் எல்லா பில்டிங்கும் பல மாடி இருக்குது அப்படின்னு. சார் உங்கள் பில்டிங் வரைக்கும் தான் பார்க்க முடியும், சட்ட மீறின பில்டிங் இடிக்கணும். கட்டப்பட்ட பில்டிங் கோவிலாக, சர்ச்சாக, பள்ளிக்கூடங்களாக, மசூதியாக இருந்தாலும் இடிக்கணும்னு தீர்ப்பு வந்தது சார். ஆனால் என்ன சொன்னாங்க, இது டிசம்பர் மாதம் ஏப்ரல் மாதம் பள்ளிக்கூட விடுமுறையில் இடிக்கணும்னாங்க. அந்த பள்ளி நிலைமை எனக்கு தெரியாது. ஆனால் அது நடந்ததுனாலேயோ என்னமோ ஜனவரி 18ஆம் தேதி இன்னொரு தீர்ப்பு வந்தது. டி நகர் பாண்டி பசாரில் ஒரு பில்டிங்கு 1989 கட்டுறதுக்கு பர்மிஷன் வாங்குறாங்க. 92 கட்டி முடிக்கப்பட்ட நிலைமையில் G+3 கட்டுறதுக்கு அப்ரூவல் வாங்கியிருக்கு. கட்டப்பட்டது G+10. அதை ரெகுலரைஸ் பண்ணலான்னு, அதாவது நீங்கள் இப்போ வீடு கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கட்டுறப்போ ஒரு பிளான் போடுவீங்க, முன்னாடி ஒரு 10 அடி, பின் 4 பக்கம் 5 அடி விடணுங்கிறது சட்டம். ஆனால் 10 அடி விடாமல் 8 அடி 9 அடி விடுவீங்க. ஒரு பக்கம் 5 அடிக்கு பதிலாக 6 அடி விட்டுட்டு இன்னொரு பக்கம் குறைச்சி வைப்பீங்க. இல்லை கட்டுறப்ப யாராவது வந்து சொல்லுவாங்க முன்னாடி இது வரணும், சின்ன சின்ன மாற்றங்கள் செய்வோம். இந்த மாற்றங்களை சரி செய்வதுங்கிறதுக்கு பேர் ரெகுலரைசேஷன் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் மாற்றங்கள் ரெண்டு விதைப்படும். ஒன்று சிறிய மீறல்கள், அதாவது டீவியேஷன்னு பேர். ஆனால் திட்டமிட்டு விதியை உடைக்கணுங்கிறது கட்டுறது. இப்போ 3 மாடி கட்டணும்னு சொன்னால் அதுக்கு எவ்வளோ அடி தோண்டுவீங்க? 10 மாடி கட்டணும்னா எவ்வளோ பெரிய ஃபவுண்டேஷன் போடணும்? திட்டமிட்டு 10 மாடி கட்டுறான்னா அவன் மாற்றலை, இந்த கவர்மெண்ட் இவ்வளோ தான் கொடு, நான் 10 மாடி கட்டுறேன்ற தைரியத்தில் கட்டுறது. அன்னைக்கு 92 93 ஜெயலலிதா ஆட்சி இருந்த பொழுது ஒரு ரெகுலரைசேஷன் சட்டம் கொண்டு வந்தப்ப அதுக்குரிய ஃபீஸை கட்டியிருக்காங்க. இதை எதிர்த்து வழக்கு போச்சு, அந்த சட்டம் செல்லாதுன்றாங்க. திருப்பி திமுக ஆட்சியில் இன்னொரு ரெகுலரைசேஷன் போட்டாங்க, அது செல்லாதுன்ட்டாங்க. அப்புறம் உச்சநீதிமன்றம் போனப்ப, சார் ஒருத்தன் திருடன் திருடிட்டு போயிட்டான், அதை பணத்தை கொடுத்துட்டான், இல்லை அதுக்கு ஃபைன் கட்டிட்டா அது சரி பண்ணலாமா? எந்த விதமான ரெகுலரைசேஷன் சட்டங்களும் என்ன பணம் கட்டியிருந்தாலும் செல்லாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை சுட்டி காட்டி அந்த பில்டிங் இடிக்கணும்னு சொல்லி இப்பொழுது பாண்டி பசார் பில்டிங் இடிக்கப்பட்டுள்ளது. சார் ஒரு பில்டிங் கட்டுறதுக்கு பல்வேறு ரூல்ஸ் இருக்குது சார். அதாவது இப்போ இது நம்ம இந்த மாதிரி ரோடுன்னு வச்சுக்கோங்க, 18லேருந்து 24 அடி சாதாரண பில்டிங் ரோடுன்னா அதில் G+1 தான் முன்னாடி கட்டலாம். 2018க்கு அப்புறம் G+2 கட்டலாம், சரியா? ஸ்டில் +3 கட்டலாம். ரோடின் விட்டு 33 அடிக்கு இப்போ மேலே போச்சுன்னா G+3 கட்டலாம். ரோடு விட்டு 33 அடிக்கு மேலே போய் அடிமனை 1500 மீட்டர் கிட்டத்தட்ட 16,000 சதுரடிக்கு மேலே போனால் MSB multi storey building கட்டலாம். இதுதான் சட்ட விதிகள். சரி, ஒரே இடம், பெரிய இடம், 80 1 ஏக்கர் 1.5 ஏக்கர்லாம் இருந்தால் 80 சென்ட்டுக்கு மேலே போனால் முன்னாடி பார்க் விடணும். இதுக்கு பேர் OSRனு ஓப்பன் ஸ்பேஸ் ரேஷியோன்னு பேர். இப்போ அண்ணா அறிவாலயம் பில்டிங் எடுத்துப்போம் சார், அதில் ஓப்பன் ஸ்பேஸ் ரேஷியோ விடலை. இதுக்கு என்ன பண்ணாங்க, நாங்கள் அங்கேயே ஒரு முதியோர் இல்லம் அனாதை இல்லம் நடத்துகிறோம், அதுக்காக எனக்கு கன்செஷன் கொடுங்கன்னு சொல்லி இந்த ஆட்சி கலைக்கப்பட்டிருந்த போது 89 90 கலைக்கப்பட்டிருந்த பொழுது அன்றைய கவர்னர் கொடுத்தாருன்னு அப்படி சொன்னாங்க. அதுக்கப்புறம் இவங்க 2006 ஆட்சியின் போது இவங்களாக ஒரு பரிந்துரை வாங்கி ரெகுலரைஸ் பண்ணியிருக்காங்க. அதை எதிர்த்து ஜெயலலிதா ஆட்சியும் ஜெயக்குமார்லாம் பல பேட்டிகள் கொடுத்துருக்காங்க. சார் OSR விடாததும் வயலேஷன் தான், பட் இடிக்க முடியுமா எனக்கு தெரியல. OSRங்கிறதுக்கு ஆல்டர்னேட் தான் பண்ணணும், சரியா? இப்போ நக்கீரன் பில்டிங் எடுத்துக்கோங்க சார். நக்கீரனுடைய அலுவலகம் ஜானே ஜான் கால் இப்போ கப்பேட்டில் ரோட்டில் இதில் இது ராயப்பேட்டில் இருக்குது சார். அன்றைக்கி எதேச்சியாக அந்த பக்கம் போனால் G+5 building கட்டி வச்சிருக்காரு. அந்த ரோட்டில் G+18க்கு மேலே G+1க்கு மேலே கட்ட முடியாது. எப்படி சார் கட்டினார்? இப்போ எங்கேயோ ஓகே, அடிக்கடி நமக்கெல்லாம் இந்த விதிமீறல் பில்டிங்னு சொன்னால் எது சார் ஞாபகம் வரும்? ஈஷா. எப்போ பார்த்தாலும் ஈஷாவை சொல்லுவாங்க சார். அதாவது ஈஷா இருக்கிறது வெள்ளியங்கிரி மலை அடிவாரம். அதாவது நான் வந்து அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருந்து கன்சல்டண்ட்டாக இருந்ததுனால எனக்கு ரூல்ஸ் தெரியும். 1500 கடல் மட்டத்திலிருந்து 1500 அடிக்கு மேலே போச்சுன்னா ஹில் ஏரியான்னு பேர். இது கிட்டத்தட்ட ஹில் ஏரியாவில் இருக்குது. ஹில் ஏரியாவில் G+1 building மட்டுமே கட்டலாம், சரியா? ஏன்னா ரொம்ப நீங்கள் மலையை தோண்டி பெரிய பெரிய இது ஃபவுண்டேஷன்லாம் போட்டிங்கன்னா மலை சிதறும், வயநாடு போல் இது நிலச்சரிவுகள் ஏற்படலான்ட்டு. இதில் இருக்கிற அத்தனை பில்டிங்கும் G+1 மட்டுமே. ஆனால் ஈஷா விட இன்னும் மேலே போனீங்கன்னா வித்யா மந்திர் இருக்குது, வித்யா மந்திருக்கு மேலே இது இருக்குது, காருண்யா இருக்குது. காருண்யாவில் இருக்கிற அத்தனை பில்டிங்கும் G+3க்கு மேலே இருக்கிற பில்டிங்கள். அதை பற்றி யாராவது பேசியிருக்கீங்களா? அதாவது இது டீவியேஷன். காருண்யா எல்லாருமே என்ன பண்ணியிருப்பாங்கன்னு அடுத்தது சொன்னால், இப்போ நம்ம இருக்கிறது ஈக்காட்டுத்தாங்கல் உங்கள் அலுவலகம், இது மெட்ராஸ் கார்பரேஷனில் வரும். நீங்கள் சிஎம்டிஏல வாங்கணும், இல்லை கார்பரேஷனில் வாங்கலாம். இப்போ முனிசிபாலிட்டி கார்பரேஷனாக இருந்தால் இங்கே வாங்கலாம். பஞ்சாயத்து அப்ரூவல்ங்கிறது சட்டப்படி செல்லாது. அடிமனை கார்பரேஷனாலேயோ டிடிசிபியாலேயோ அப்ரூவல் ஆயிருந்தால் அதுவும் வீடுகளுக்கு மட்டுமே பஞ்சாயத்து தலைவர் கொடுக்கலாம். ஸோ இவங்க எல்லாம் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட வாங்குறாங்க, அது சட்டப்படி செல்லாது. ஆனால் பேசிக் அந்த G+1 பில்டிங்காக இருந்து, அடுத்தது G+1ன்னு சொன்னேன். இன்னொன்று அடிமனை 1000 ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் 2018க்கு முன்னாடி 1500, 1.5 மடங்கு கட்டலாம். இப்போ 2 மடங்காக உயர்த்தியிருக்காங்க. இது ஐ மீன் ஈஷாலாம் எடுத்துக்கிட்டால் மிகப்பெரிய ஏரியா இருக்கும். ஸோ அங்கங்கே ஒரு பில்டிங், ஸோ அவங்களுக்கு எஃப்எஸ்ஐ பிரச்சனை வராது. அவையெல்லாம் டீவியேஷனில் வரும். ஆனால் G+3ங்கிறது வயலேஷன். மலை மேலே அடுக்கு மாளிகை கட்டுவது எவ்வளோ பெரிய தப்புன்னு சொல்லணும்னு சொன்னால், செல்வி ஜெயலலிதா 1999இல் எலெக்ஷனில் நிற்கக்கூடாதுன்னு டிஸ்குவாலிஃபை பண்ண வழக்கு கொடைக்கானல் பிளசன்ட் ஸ்டே ஹோட்டல், அதில் G+1 building வாங்கிட்டு G+5 கட்டப்பட்டது என்ற நிலையில்தான் அவர் தகுதி நீக்கம், அதற்காக ஒரு அவசர சட்டம் போட்டார்னு தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். அவ்வளோ முக்கியமானது. இப்போ கோயம்புத்தூரில் மாத்திரம் 108 கல்லூரிகள் இருக்குது. அதில் 64 கல்லூரிகள் ஹில் ஏரியா ரூலை மீறி இருக்குது. அதை பற்றி பேச மாட்டாங்க. இது மாதிரி எத்தனை பில்டிங் சார் உங்களுக்கு நான் சொல்லணும்? எத்தனை பில்டிங் சார் சொல்லணும்? இது நம்ம ஸ்டேடியம் இருக்கே சார், நேற்றுக்கு தான் ஐபிஎல்ல டீமில் இது ஆர்சிபி ஜெயிச்சிருக்குங்கிற சார். ஒரு மேட்சை ரிலே பண்ணுறதுக்கு ஸ்டேடியத்துக்கு, ஐ மீன் கிரிக்கெட் போர்டுக்கு 250 கோடிக்கு மேலே வருது. மெட்ராஸ் சேப்பாக்கம் ஸ்டேடியத்துக்கு வாடகை பாக்கி 3500 கோடி ரூபாய் வரணும். எவ்வளோ வசூல் பண்ணாங்க? அந்த தொகுதி எம்எல்ஏ udhayanithi ஸ்டாலின் விளையாட்டுத்துறை அமைச்சர் சொல்லணும். இல்லைன்னா மெட்ராஸ் கிரிக்கெட்